எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து மதியத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு என்னங்கிறது தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு வந்து முருங்கைக்காய் சாம்பார், ரசம், ஒயிட் ரைஸ் தான் வந்து பண்ணியிருந்தேன். அன்னைக்கு வந்து முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வீட்டில் வந்து பறித்த முருங்கைக்காயில் தான் பண்ணியிருந்தேன். குயிக்காக பண்ணுறது தான். முருங்கைக்காய் சாம்பார் குயிக்காக எப்படி பண்ணுறதுங்கிறத டீட்டெயில்டாக வந்து ஒரு விலாகில் போடுறேன், பாருங்கள். சாப்பிட்டு முடித்ததும் வந்து துணியெல்லாம் வந்து துவைச்சி போட்ட துணி வந்து மடிக்காமல் வந்து தூக்கில் வந்து காஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த துணியையும் எடுத்து மடித்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து தம்பி துணியை வந்து அவனோட அட்டைப்பெட்டியில் வந்து எடுத்து வச்சுட்டேன். எங்கள் துணி எல்லாத்தையுமே வந்து அவங்கவுங்க ரேக்கில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அன்றைக்கி வந்து பக்கத்து வீட்டு பாட்டி வந்து வந்திருந்தாங்க பேசுகிறதுக்கு. அவங்க கூடயே பேசிட்டு துணி எல்லாத்தையுமே வந்து மடித்து வச்சுட்டேன். காலையில் சாப்பிட்டதோட சரி, சிங்கில் இருந்த பாத்திரமும் வந்து கழுவலை, கவுண்டர் டாப்பையும் வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. அதனால் வந்து துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு கவுண்டர் டாப்பை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே வந்து செட்டாக வந்து எடுத்து வச்சுட்டேன். கையோட பாலையும் வந்து காய்ச்சி வச்சுட்டேன். ஏன்னா வந்து நான் காலையில் வாங்கின பாலை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். ஸோ அதனால் வந்து ஈவினிங் வந்து ஒருக்கா வந்து சூடு பண்ணி வச்சுருவேன். பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்படிங்கிறப்போ கரண்ட் வந்து கட் ஆயிடுச்சு. இருந்த பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து கழுவிட்டு தம்பியோட பால் புட்டி எல்லாத்தையுமே வந்து கழுவி வச்சுட்டேன். பால் புட்டியை மட்டும் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தடவை வந்து சுடுதண்ணியில் போட்டு கழுவி எடு தனியாக எடுத்து வச்சுருவேன். ஏன்னா வந்து வாசம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து எடுத்து வச்சுருவேன். டின்னருக்கு வந்து இட்லி பண் இட்லி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவை வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். கூடவே வந்து கத்தரிக்காய், பச்சை மிளகாவையும் வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து டின்னருக்கு வந்து இட்லியும் கத்திரிக்காய் கடையல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கத்திரிக்காய் கடையல் வந்து ஒரு டீட்டெயில் விலாகாக வந்து நம்ம சேனலை வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து சாமிக்கு வந்து தீபமெல்லாம் போட்டுட்டு அப்பையும் வந்து கரண்ட் வரவே இல்லை. எப்படா கரண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நெசவு வந்து ஆயிருந்துச்சு. அதனால் வந்து பாவு புனைக்க வந்து வருவாங்க. அதனால் வந்து கட்டெல்லாம் இந்த சைடு எடுத்து போட்டு அதுக்காக வந்து அப்பாவும் அம்மாவும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு செவன் ஓ கிளாக்குக்கு மேலே வந்து கரண்ட்டு வந்துருச்சு. வந்ததும் வந்து எப்பயுமே வந்து டீ வைப்போம். அதுக்காக வந்து டீ வச்சிட்டு இருந்தேன். எப்பயுமே வந்து பாலாடையை மட்டும் தனியாக எடுத்து ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன்.
எனக்கு வந்து பட்டர் எடுக்க தெரியாது. நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதோட சரி, அம்மா வந்து பட்டர் எடுத்து கொடுத்துருவாங்க. நெய் வேணால் நான் உருக்கி வச்சுருவேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மூணு பேர்த்துக்குமே வந்து இஞ்சி டீ தான் வச்சுருந்தேன். பக்கத்து வீட்டில் வந்து பாட்டி வந்து சபரிமலைக்கு போயிட்டு வந்தாங்க. பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. வாங்கி வச்சுட்டு நைட்டு டின்னருக்கு வந்து கத்திரிக்காய் கடையல் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா இட்லிக்கோ தோசைக்கோ ரொம்ப நல்ல சைட் டிஷ். இந்த கத்திரிக்காய் கடையல் எனக்கும் அப்பாவுக்கும் வந்து ஃபேவரட். அதனால் வந்து அம்மா எப்பயுமே அமாவாசைக்கு வந்து காலையில் இட்லி தான் செய்வோம். அதுக்கு வந்து கத்திரிக்காய் கடையல் தான் பண்ணுவாங்க. இன்னொரு அடுப்பில் வந்து இட்லிக்கு வந்து நான் ஊற்றி வச்சேன். ரெண்டு தட்டி இட்லி ஊற்றி வச்சா மூணு பேர்த்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். தம்பிக்கும் வந்து ஒரு இட்லி நான் கொடுத்துருவேன். அவனுக்குன்னு தனியாக செய்ய மாட்டேன். நாம் சாப்பிட்றதுல வந்து இட்லி வந்து அவனுக்கு ஊட்டி விட்டுருவேன். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கடையில் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முதல்ல வந்து அவனுக்கு ஒரு இட்லி ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மூணு பேர் வந்து உட்காந்து சாப்பிட்டோம். சீக்கிரமாகவே அன்றைக்கி வந்து டின்னர் வந்து ஃபினிஷ் பண்ணதுனால காலையில் செய்கிறதுக்கு வந்து பாவக்காய் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். கழுவ வேண்டிய பாத்திரம் வந்து கொஞ்சம் சிங்கில் இருந்துச்சு. அந்த பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சாச்சு. பத்து மணிங்கிறப்பவே எல்லா வேலையுமே வந்து முடிஞ்சிருந்துச்சு. பையனுக்கு வந்து குடிக்கிறதுக்கு பாலும் எனக்கு கொஞ்சம் ஹார்லிக்ஸும் போட்டுக்கிட்டேன். ஃப்ளாஸ்கில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு தூங்குறதுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.